தன்னம்பிக்கையை கூட்டும் புதிய முயற்சி உங்களுக்காக நான் வர்றேன். உங்களோட லைஃப்பில் குட்டி குட்டி சேஞ்சஸ்னால என்னென்ன மாதிரி விஷயங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி கதைக்கிறதுக்கு தான் இந்த ஷோ. ஓகேவா? இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோன்னா, உங்களோட லைஃப்பில் நீங்கள் டெய்லி பண்ணுற விஷயங்களில் ஒரு குட்டி குட்டி சேஞ்சஸ்னால உங்களோட லைஃப்பில் இருக்கிற சேஞ்சஸ் என்ன மாதிரி இருக்கும், அப்படி இல்லைன்னா நீங்கள் இப்போ பண்ணிக்கிற விஷயங்களே கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பண்ணோன்னா உங்களோட இன்னொருத்தர் பார்க்குற வியூ வந்து எப்படி சேஞ்ச் ஆகும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த நிகழ்ச்சியோட பேர் வர்ணங்கள் ஆயிரம். வாழ்க்கையில் வர்ணங்கள் ஆயிரம் நண்பா, அதை திரை போட்டு மறைக்காதே. ஸோ உன்னோட வர்ணங்களை எடுத்துக்காட்ட போகிற ஷோவாக தான் இந்த ஷோ இருக்க போகுது. ஸோ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம், வாங்க போகலாம். ஸோ நண்பா, நம்ம இன்னைக்கு எபிசோட ஒரு 6 பார்ட்டாக பிரிக்க போகிறோம், 6 செஷனாக பிரிக்க போகிறோம். ஸோ ஓகேவா? இந்த 6 விஷயங்களில் ஒரு ஒரு விஷயமா நீங்கள் சேஞ்ச் பண்ண ரெடியாக இருப்பீங்களா இருந்தால் உங்களோட லைஃப்லையும் இப்போ இருக்கிற லெவலை விட கொஞ்சம் சேஞ்சாக தெரியலாம். ஃபஸ்ட்டு இந்த 6 விஷயங்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நான் சொல்லணும் நண்பா. நீங்கள் இதெல்லாம் யாருக்காக சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? நீங்கள் உங்களுக்காக பண்ணுங்கள். இன்னொருத்தர் பார்க்குறாரு, இன்னொருத்தர் பேசுகிறாரு, இன்னொருத்தர் உங்களை குறை சொல்கிறாரு, நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்காக எதுவுமே பண்ணுறதுக்கு இருக்காது நண்பா. ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நம்மளுக்காக நம்மளை சேஞ்ச் பண்ணிக்க போகிற சின்ன சின்ன விஷயங்கள் பற்றி தான் இந்த ஷோவில் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் முதல் செஷனுக்கு போயிடுவோமா? முதல்ல உங்கள் லைஃப்பில் இல்லை உங்களோட ஃபிசிக்கில், அப்படியும் இல்லைன்னா உங்களோட ஃபேஸில் இருக்கிற குட்டி குட்டி சேஞ்சஸ், அப்படி இல்லைன்னா இருக்கிற ஒரு விஷயத்தை எப்படி கேர் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா இதுக்கு மேலே இதை எப்படி நாங்கள் அழகுபடுத்திக்கலாம், மேற்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம் நண்பா. ஸோ நாங்கள் இந்த எபிசோடில் பார்க்க போகிறது நம்மளோட கண்ணை பற்றி. ஓகே நண்பா, நாங்கள் ஃபஸ்ட்டு கண்ணை எப்படி கேர் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி ஒரு 3 விஷயம் பார்ப்போம். ஓகேவா? கண்ணை கேர் பண்ணுறதை பற்றி கதைக்கும் போது உங்களோட கண்ணை ஏன் கேர் பண்ணணும்? உங்களோட கண்ணை ஏன் கேர் பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு ஒரு நல்ல பார்வைக்காக. அதுக்கப்புறம் உங்கள் கண்ணோட வளையங்களாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா உங்கள் கண்ணு ஃபுல்லாக கருத்து இருக்கும், ஒரு மாதிரி ஒரு பேடான லுக் இருக்கும் உங்கள் கண்ணில், அது கூட ஒரு பேடான வைப்ரேஷன் தான் கொடுக்கும் இல்லையா? நீங்களே கண்ணாடியை பார்க்கும்போது உங்கள் ஃபேஸை பார்க்க பிடிக்காது, ஏன்னா கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருண்டு போன மாதிரி இருக்கும், அதுவும் கவலையாக இருக்குமா இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கண் ஒரு மாதிரி வீங்கின மாதிரி இல்லைன்னா ஒரு மாதிரி சுருக்கமாகவே இருந்திருக்கும், அது ஏன் அப்படின்றத பற்றி கதைப்போம். ஓகேவா? இந்த 3 விஷயத்தை பற்றி தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கதைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்வையை பற்றி கதைப்போம். பார்வையை பற்றி கதைக்கும் போது நண்பா, நீங்கள் ஃபஸ்ட்டு பார்வையாக இருக்கட்டும், இல்லைன்னா கண்ணில் இருக்கிற வளையங்கள், அப்படி இல்லைன்னா கண் சுருக்கமாக இருக்கிறது, இந்த மாதிரி விஷயம் எல்லாத்துக்கும் முன்னாடியுமே உங்களுக்கு நீங்கள் முக்கியமாக சேஞ்ச் பண்ணிக்க வேண்டிய ஒரு விஷயம் நண்பா, ஒழுங்காக தூங்குங்க. சரியாக தூங்குனீங்கனாலே உங்கள் கண் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். சரியா? ஒரு 8 ஹவர்ஸ் சரியான டைமுக்கு தூங்கி சரியான டைமுக்கு எந்திரிங்க. ஓகேவா? நைட்டு தூங்கி காலையில் எந்திரிங்க நண்பா, அப்போ தான் உங்களோட கண் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே மாதிரி உங்கள் கண்ணை இன்னும் ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு பார்வைகளை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப ஒரு பிசி யூஸிங் கேரக்டராக இருக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்களா இருக்கலாம், டெய்லி உங்கள் நாளே கம்ப்யூட்டரில் தான் போகுதா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரொம்ப ஃபோனோடு இருக்கீங்களா இருக்கலாம். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணணும் நண்பா, ஃபஸ்ட்டு உங்களோட பார்வைக்கு ரொம்ப தூரமாக வச்சுக்கோங்க உங்களோட பிசியையோ ஃபோனையோ. உங்கள் கண்ணை பாதிக்காத அளவுக்கு ஒரு தூரத்தில் வச்சுக்கோங்க நண்பா, புரியுதா? அதுக்கப்புறம் தான் உங்களோட கண்ணை இதை வச்சு எப்படி கேர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்க, முழு நாளுமே உங்களோட கம்ப்யூட்டரில் தான் ஒர்க் போகுதுன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒரு ஸ்க்ரீனையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா? ஸோ ஸ்க்ரீனையே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ப்ளூ லைட் கிளாஸஸ் அப்படின்ற மாதிரி ஒரு கிளாஸ் இருக்குது, இதை யூஸ் பண்ணலாம். இந்த ப்ளூ லைட் கிளாஸஸ் வந்து உங்களோட ஸ்க்ரீனில் இருக்கிற அந்த ரேடியேஷனை கம்மியாக காட்டும். நீங்கள் ஒரு ஸ்பெக்ஸ் போட்டிருக்க மாதிரி தான் இது ஃபீல் ஆகும், பட் வெளியே தெரிகிறவங்களுக்கு தான் அப்படி ஃபீல் ஆகுமே தவிர உள்ள உங்களுக்கு கொஞ்சம் அந்த ரேடியேஷன் கம்மியாக கரெக்டாக ஃபீல் ஆகும். உங்களோட கண் ஆல்ரெடி ஏதாச்சும் ஒரு பார்வை பாதிப்பு இருக்குன்னா கொஞ்சம் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி இந்த கிளாஸஸ் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆஃபீஸ் யூஸ்க்காக மட்டும் எடுக்கிறீங்கன்னா இது ஆன்லைனில் கூட இருக்கும் சேல்ஸில். ஸோ இதை பார்த்தும் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பா. அந்த ரீதியில் பார்வை விஷயமாக பேசும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் தான், நீங்கள் ரொம்ப ட்ராவல் பண்ணுற ஆளாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்படியுமே யாராக இருந்தாலுமே ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். உங்களோட டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ் பஸ்ஸாக இருக்கலாம், பைக்காக இருக்கலாம், காராக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா ஒரு வீலில் போயிட்டு வரீங்களா இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். ஆனால் இந்த ட்ராவலிங் எல்லாத்துலேயுமே ஒரு விஷயம் இன்க்ளூட் ஆகுது, என்னென்னா பொல்யூஷன். பொல்யூஷனில் நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களோட ஃபேஸில் இருக்கிற ஸ்கின்னாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் கண்ணாக இருக்கலாம், முடியாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா தலையில் இருக்க ஸ்கேல்பாக இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பாதிக்கப்படலாம். அதை நாங்கள் இப்போ பார்வையை பற்றி முக்கியமாக கதைக்கிறனால பார்வையை பற்றி கதைக்கும் போது நண்பா ஒரு கிளாஸ் யூஸ் பண்ணி பாருங்களேன். ஒரு Sun glass, cooling glass use பண்ணி பாருங்கள். உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு கணக்கான கூலிங் கிளாஸ் யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சன்லைட்டாக இருந்தால் அதிலிருந்து உங்கள் கண்ணை பாதுகாத்துக்கலாம். ரொம்ப தூசியாக இருந்துச்சுன்னா அது கூட உள்ளே போகாமல் பாதுகாத்துக்கலாம் இல்லையா? அதே மாதிரி மலைகளுக்கு வந்து நாங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஆனாலும் மலைகள் விஷயம் பார்க்கும்போது நீங்கள் ரொம்ப மலையில் நனைஞ்சிட்டிங்கனாலும் கண்ணில் சுருக்கங்கள் ஏற்படலாம். ஸோ அதை பற்றி நாங்கள் நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் அடுத்ததாக சொல்லியிருந்த விஷயம் தான் இந்த கண்களில் இருட்டாகி ஒரு மாதிரி வளையங்கள் ஏற்பட்டால் என்ன பண்ணலாம் அப்படின்றது. முதல்ல நான் சொன்ன மாதிரியே நல்லா தூங்குங்க பிரதர், ஓகேவா? நல்லா தூங்கிக்கங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த கண்ணில் வளையங்கள் சுருக்கங்கள் ஏற்படுறதுக்கு ஒரு நல்ல டிப் ஒன்று சொல்கிறேன், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. இந்த ஐஸ் ஃபேஸ் வாஷ்னு ஒரு விஷயம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருக்கும்னா ஐஸ் கட்டிங்களை எடுத்து ஒரு பவுலில் போட்டு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அழகாக அதில் கொஞ்சம் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அப்பப்போ ஒரு 5 மினிட்ஸ். இது ஒரு நாளோ 2 நாளோ பண்ணி பத்தாது நண்பா, ஒரு 1 வீக்குக்கு 3 டேஸ் மாதிரி பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்களேன். கொஞ்ச நாள் பழகிட்டு போகும்போது உங்கள் ஸ்கின் வந்து இன்னும் திக்காயிரும். ஸ்கின் திக்காகும்போது உங்களோட ஐயோட ஸ்கின்னாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபேஸோட ஃபுல் ஸ்கின்னாக இருக்கலாம். திக்காகும்போது அந்த சுருக்கங்களோ வளையங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த ஸ்கின் திக்காக இருக்கும்போது அதோட தாக்கம் கம்மியாக இருக்கும். ஸ்கின் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சென்சிட்டிவாக இருக்கோ அதனால தான் உங்களுக்கு தாக்கங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பாக இருக்குது. ஸோ திக்காகும்போது இன்னும் அதோட தாக்கம் கம்மியாயிரும் நண்பா, ஓகேவா? ஸோ நம்ம அடுத்த டாப்பிக்கு போகலாமா?
அடுத்த விஷயம் நண்பா, ஆட்டிடியூட். உங்களோட லைஃப்பில் நீங்கள் டெய்லி பண்ணுற ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்க போகிறோம், ஓகேவா? நீங்கள் டெய்லி பண்ணுற ஒரு விஷயமா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் டெய்லி போகிற ஒரு இடமா இருக்கலாம், இல்லைனா நீங்கள் டெய்லி சிரிக்கிற மாதிரி, இல்லைனா பார்க்குற மாதிரி, அப்படி இல்லைனா கை குலுக்கிற மாதிரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஆட்டிடியூட்னு வரும்போது இன்னொருத்தர் உங்களை பார்க்குற வியூவே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆயிரும் பிரதர். ஏன்னா வந்து உங்களோட ஆட்டிடியூடை பொறுத்து தான் அவங்க உங்களை பார்க்குறதோ இல்லைனா கதைக்கிறதோ அப்படி இல்லைன்னா உங்களை ஜட்ஜ் பண்ணுறதோ நடக்குது. ஆனால் அவங்களுக்காக இல்லை நண்பா, உங்களுக்காக தான் இதை நீங்கள் சேஞ்ச் பண்ண போகிறீங்க. ஏன்னா நீங்கள் உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணதுக்கப்புறம் தான் அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணலாம், ஓகேவா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நாங்கள் கண்ணை பற்றி கதைச்சிருந்தோம் இல்லையா, அதனால் கண்ணை பற்றியே நாங்கள் இதுலையும் கதைப்போம். ஆட்டிடியூட் பற்றி கதைக்கும் போது கண்ணை பற்றியே நாங்கள் ஒரு விஷயம் கதைச்சிக்கலாம், ஓகேவா? கண்ணை பற்றி பார்க்கும்போது நீங்கள் ஒரு நண்பரை இல்லைன்னா ஒரு நபரை கதைக்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது எந்த விஷயமா இருக்கணும்னா அவங்களோட கண்ணாக தான் இருக்கணும். அவங்களோட முகத்தை கண்ணை பார்த்து பேசுவீங்களா இருந்தால் அதுதான் அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும். நீங்கள் அங்கே இங்கேன்னு பார்த்து கதைச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை பார்த்து நீங்களே பொய் சொல்கிறேன்ற மாதிரி ஆயிரும், புரியுதா? ஸோ நீங்கள் பொய் சொல்கிறேன்னு நினச்சிடுவாங்க. ஏன்னா அவங்களோட கண்ணை பார்த்து கதைக்க உங்களுக்கு தைரியம் இல்லைன்னா நீங்கள் எங்கெங்கேயோ பார்த்து கதைக்கும் போது இவனுக்கே இவன் சொல்கிறதுல கான்ஃபிடென்ட் இல்லையே, அப்புறம் இவன் சொல்கிறது எப்படி உண்மையாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு தாழ்வு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீங்க நண்பா. ஏன்னா உங்களோட கண்ணை பார்த்து தான் இன்னொருத்தர் ஜட்ஜ் பண்ணுவார். நீங்கள் என்ன மாதிரி விஷயம் கதைக்கிறீங்க, என்ன சொல்ல வர்றீங்கன்னே அவர் அதை வச்சு தான் ஜட்ஜ் பண்ணுறாரு இல்லையா? ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு விஷயம் ஒரு ஆளோட கண்ணை பார்த்து கதைக்கிறது, இதுதான் ஒன்றாவது ஆட்டிடியூட் நாங்கள் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்த விஷயம் வந்து கண்ணை பார்த்து கதைக்கும் போது அந்த ஐ கான்டாக்டை வந்து ப்ரோ டிரெக்டாக வச்சுக்கோங்க. டிரெக்டாக வச்சுருக்கும் போது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பிளிங்க் பண்ணுறீங்களோ அதை கம்மியாக வச்சுக்கோங்க. நீங்கள் ஒரு கன்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கீங்க, அது சீரியஸாக பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு பிளிங்க் ஒரு 10 நிமிஷம் ஒரு 10 செகண்ட் பிளிங்க் பண்ணிட்டீங்கன்னா இன்னொருத்தரும் பிளிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. உங்கள் கண்ணையும் அவர் பார்த்துக்கிட்டு இருக்கனால அவர் பிளிங்க் பண்ண ஆரம்பிச்சிருவார். அந்த பிளிங்கிங்கில் உங்களோட கன்வர்சேஷன்லேருந்து அவர் வெளியே போயிடுவார். நீங்கள் கதைக்கிற விஷயம் வந்து அவருக்கு மண்டையில் ஏறாது. ஏன்னா அந்த விஷயத்துலேருந்து வெளியே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லைனா ஒரு ப்ரப்போசல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இல்லைனா உங்களோட லைஃப் சேஞ்சஸை பற்றி கதைச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னா பிளிங்க் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் அந்த விஷயத்தை சீரியஸாக மைண்டில் எடுத்து கதைக்கும்போது உங்கள் கண்ணு பிளிங்க் ஆகாது. ஐடியா எடுத்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு கான்ஃபிடென்ட்டாக இருக்கிறதுக்கு அதுக்கான சாட்சிகளை ரெடி பண்ணிக்கோங்க. அப்போது உங்களுக்கு பிளிங்க்லாம் பண்ண தேவையில்ல, உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும், அதை வச்சு அழகாக கதைக்கலாம். ஸோ கதைக்கும்போது கான்ஃபிடென்ட்டாக கதைங்க, கண்ணை பார்த்து கதைங்க, பிளிங்க் பண்ணுறதை கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கோங்க. அப்போது உங்களோட கன்வர்சேஷன் ப்ரெசன்டேஷன் இன்னும் மஜாவாக இருக்கும். அப்போது இன்னொருத்தர் உங்களை பார்த்து பேசும்போது அவருக்கும் நீங்கள் சொல்கிற விஷயந்தான் கரெக்டு அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்கும். ஸோ கண் உங்களோட லைஃப்பில் டெய்லி டெய்லி லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் உருவாக்கும் நண்பா. ஸோ நாங்கள் அதை கேர் பண்ணிப்போம். அதே மாதிரி அதால் நடக்கிற விஷயங்களையும் நம்ம கேர் பண்ணிப்போம், இன்னொருத்தருக்காக இல்லை, நம்மளுக்காக. அடுத்ததாக வந்து எங்கள் உடம்போட ஒரு பாகத்தை எடுத்து கலட்டி எடுத்துல நண்பா, நம்ம உடம்புல இருக்கிற ஒரு குட்டி விஷயத்தை நாம் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிட்டா, அப்படி இல்லைன்னா அதை எப்படி மறைச்சிக்கிட்டா இன்னொருத்தருக்கு பார்க்கும்போது அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கே ஒரு கண்ணாடியை பார்க்கும்போது நம்மளை அழகாக இருக்காத ஒரு சின்ன விஷயம் இருக்கலாம் இல்லையா? ஸோ உங்கள் பாடியில் நீங்கள் பைசெப்ஸ் வச்சுருக்கலாம், ஷோல்டர்ஸாக இருக்கலாம், ஹிப் ஃபேட்டாக இருக்கலாம், செஸ்ட்டாக இருக்கலாம், வயிறாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களோட முதுகில் கூட நிறைய சேஞ்சஸ் பண்ணி உங்களோட டெய்லி லைஃப்பில் இருக்கிற உங்களோட ஃபிசிக்கை வந்து இன்னும் சேஞ்ச்டாக, இன்னொரு லுக்கான ஃபிசிக்காக காட்டலாம் நண்பா. ஸோ அந்த மாதிரி ஒரு குட்டி சேஞ்சஸ் உங்கள் லைஃப்பில் இருக்கிற ஃபிசிக்கை எப்படி சேஞ்ச் பண்ணி காட்டுது அப்படின்றத பற்றி தான் நம்ம கதைக்க போகிறோம். ஸோ எல்லாருக்குமே ஃபிசிக்கில் ஃபஸ்ட்டு மறைக்க வேண்டிய விஷயமாக தோன்ற ஒரு விஷயந்தான் ஹிப் ஃபேட். உங்களோட லவ் ஆங்கிள்ஸ்னு சொல்லுவோம். உங்கள் இடுப்பில் இருக்கிற கொழுப்பை மறைச்சி தெரியணும், அப்படி இல்லைன்னா அதை வந்து கம்மிப்படுத்தணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக கதைச்சே ஆகணும் இல்லையா? ஏன்னா நிறையா பசங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய இன்செக்யூரிட்டியே இந்த ஹிப் ஃபேட்டு தான் இல்லவா? ஸோ இந்த ஹிப் ஃபேட்டை வந்து நாங்கள் எப்படி கம்மி பண்ணிக்கலாம், அப்படி கம்மி பண்ண கஷ்டமாக இருந்தால் எப்படி இதை மறைச்சிக்கலாம், அப்படியும் இல்லைன்னா இதை தவிர்த்து எந்த பாடியில் எந்த ஒரு ஃபிசிக்கை அதிகமாக வச்சுக்கிட்டா இது கம்மியாக தெரியும் அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரெஸ்ஸிங்ஸால் இதை எப்படி மறைச்சிக்கலான்ற மாதிரி நான் சொல்கிறேன், ஓகேவா? ஸோ நீங்கள் ஒரு டிஷர்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா, ஷர்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஷோல்டர்ஸ் வந்து எப்போவுமே ஷர்ட்டில் பெருசாக வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒரு டெய்லர் மேட் ஷர்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களோட ஷோல்டர்ஸ் ஷர்ட்டில் அதிகமாக இருக்கிற மாதிரி, வைடாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ உங்களோட ஹிப் பக்கம் இருக்கிற லென்த் வந்து கம்மியாக இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களோட ஹிப் ஃபேட் அதிகமாகவே இருந்தாலும் உங்கள் ட்ரெஸ்ஸில் ஷோல்டர்ஸ் பெருசாக தெரியறனால உங்கள் ஹிப் ஃபேட் கம்மியாக தான் தெரியும். அப்புறம் வந்து நீங்கள் ஒரு ஷர்ட் இல்லைனா டிஷர்ட் உடுத்துறீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரைப்போ செக்டோ ஷர்ட் மோஸ்ட்லி யூஸ் பண்ணாதீங்க. ஒரு பிளெயினான ட்ரெஸ் யூஸ் பண்ணுங்கள். ஒரு plain colour, one colour shirt இல்லைனா டிஷர்ட் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரு செக் ஷர்ட்டோ இல்லைனா ஸ்ட்ரைப் ஷர்ட்டோ யூஸ் பண்ணும்போது அதில் வந்து நிறையாவே நிறையாவே டீட்டெயில்ஸ் இருக்கும். டீட்டெயில்ஸ் இருக்கும்போது உங்கள் உடம்புல இருக்கிற பாகங்கள் வந்து வெட்டி வெட்டி விளங்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு செக்டு ஷர்ட் உடுத்துறீங்கன்னா அதில் நிறைய செக் செக்னு இருக்கும்போது உங்கள் செஸ்ட் ஒரு பக்கமாக, உங்கள் வயிறு ஒரு பக்கமாக, உங்கள் ஹிப் ஃபேட் ஒரு பக்கமாக, அது எல்லாம் இல்லாட்டினாலும் அப்படி தான் காட்டும். ஏன்னா வந்து அது ஒரு செக்டு ஷர்ட், அந்த அதில் இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து உங்கள் உடம்புல இருக்கிற மாதிரி இன்னொருத்தருக்கு காட்டலாம், இல்லைனா உங்களுக்கே காட்டலாம். ஸோ நீங்கள் ஒரு பிளெயின் ஷர்ட் உடுத்துறீங்கன்னா அது ஒரு பிளெயின்டாக நீங்கள் சரியாக அயன் பண்ணி உடுத்துவீங்களான் இருந்தால் அது வந்து கரெக்டாக தான் தெரியும். ஏன்னா வந்து அப்போது இருக்கும்போது உங்கள் செஸ்ட்டோ வயிறோ ஹிப்போ அதுக்குன்னு தனித்தனியாக ஒரு டீட்டெயில் இல்லை, தனி ஒரு கலர் தான், அது தனியாக பார்க்கும்போது அழகாக தான் தெரியும். ஸோ மோஸ்ட்லி ஒரு தனி கலர் ஷர்ட் நீங்கள் உடுத்தலாம் நண்பா. நீங்கள் ஹிப் ஃபேட்டுக்குன்னு ஒர்க் அவுட் பண்ணணும்னு இல்லை, ஆனால் குட்டி குட்டி டயட்ஸ் அண்ட் குட்டி குட்டி கார்டியோஸ் வந்து உங்களோட இருக்கிற ஃபேட்டை கம்மியாக காட்டலாம். ஹிப்பில் மட்டும் இல்லை, பாடியிலேயே உங்களோட ஹார்மோன்ஸ் வந்து ஹிப் ஃபேட்டை தான் கம்மியாக காட்டணும்னு இருக்குன்னா ஹிப்பை ஃபெஸ்ட்டே கம்மியாக காட்டும். ஸோ ஓகேவா? அதில் முதல் கார்டியோ தான் நல்லா நடங்க நண்பா. நீங்கள் முழு நாளும் சேர்லேருந்தே ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அப்படி இல்லைன்னா ஃபோன்லேயே இருக்கீங்க, இல்லைன்னா படுத்துக்கிட்டே இருக்கீங்கனாலும் பரவாயில்ல, போங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட நடங்க, இல்லைனா ஒர்க் விஷயமா நடங்க, இல்லைனா ஒர்க்குக்கு போகிறதே ஒரு வாக்காக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கிறது ஒரு நாளைக்கு எத்தனையோ வாட்டி நடந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ நல்லா நடங்க, உங்களோட பாடியில் இருக்கிற ஃபேட் கம்மியாகும். ஒரு நாளைக்கு ஒரு 10,000 ஸ்டெப்ஸ் டார்கெட்டாக வச்சுக்கிட்டு நடங்களேன். டெய்லி, இது வீக்லி 3 days 4 டேஸ்னு இல்லை, டெய்லி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ பார்ப்போம், குட்டி சேஞ்சஸ் இருக்கலாம். அடுத்த முக்கியமான விஷயம் வந்து உங்கள் லைஃப்பில் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயந்தான் ஃபேஷன். நீங்கள் ஒரு மென், யாராக வேணா இருக்கலாங்க. ஸ்கூல் போகிறவராக இருக்கலாம், காலேஜ் போகிறவராக இருக்கலாம், ஒர்க்குக்கு போகிறவராக இருக்கலாம், பிஸ்னஸ் பண்ணுறவராக இருக்கலாம். இது எல்லாத்துக்குமே டிஃப்ரென்ஸ் எங்கேருந்து தெரியுது? உங்களோட துணியிலேருந்து, நீங்கள் உடுத்துகிற விதத்துலேருந்து. ஸ்கூலுக்கு போகிறவர் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு ஒரு ஒயிட் ஷர்ட் ஒயிட் பேண்ட்டோட போய்கிட்டு இருக்காரு. காலேஜ் போகிறவர் அவருக்கு ஏற்ற மாதிரி ஒரு டிஷர்ட் ஜீன்ஸோட போய்கிட்டு இருக்காரு. ஒர்க்குக்கு போகிறவர் ஸ்மார்ட் கேஷுவலாக ஒரு ஷர்ட்டை போட்டுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜீன்ஸோ இல்லைனா ஒஃபிஷியல் பேண்ட்டோ போட்டுக்கிட்டு போகிறாரு. இதே ஒரு ஒஃபிஷியலான பிஸ்னஸ் மேன்னா ஒரு ஷர்ட் போட்டு கோட்டை போட்டு அதுக்கு மேலே ஒரு பேண்ட்டை போட்டு அந்த மாதிரி விஷயங்கள் கனெக்டாக போய்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் எப்படி நமக்கு தெரியும்? நாங்கள் பார்க்கும்போது ஒருத்தர் இப்படி உடுத்து போகிறாருன்னா நாம் நினச்சிக்குவோம் இவர் இந்த ஒர்க் தான் பண்ணுறாரு, இல்லைன்னா இதில் தான் இருக்கார் அப்படின்றது நம்மளே நினச்சிக்குவோம். ஏன்? அவரோட ட்ரெஸ்ஸிங், அவரோட உடுத்துகிற விதம், அவர் எப்படி துணி போட்டிருக்காருன்றதை வச்சு தான் நாங்கள் ஜட்ஜ் பண்ணுறோன்னா, அப்போ நம்ம எப்படி துணி போட்டிருக்கோன்றதை வச்சு தான் நம்மளை ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஒரு துணியை பற்றி எடுத்து கதைக்க போகிறோம். நீங்கள் உடுத்துகிற விஷயம்னு வரும்போது ஷர்ட், பேண்ட், வாட்ச், அதுக்கப்புறம் போடுற ஒரு பிரேஸ்லெட், இல்லை நான் மேலே போடுற கேப், அதுக்குள்ளே போடுற அண்டர்வேர்ஸ், அது எல்லாமே ட்ரெஸ்ஸிங்குள்ளே தானே வருது. அதனால் நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரே ஒரு ட்ரெஸ்ஸிங்கை வச்சு கதைக்க போகிறோம். ஸோ நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது ஷர்ட்ஸ். ஷர்ட்ஸ்னு வரும்போது நண்பா, கேஷுவல், ஒஃபிஷியல், அப்படி இல்லைன்னா செமி கேஷுவல் மாதிரி ஷர்ட்ஸ் இருக்குது. ஓகேவா? ஷர்ட்ஸில் கூட நீங்கள் ஒரு கேஷுவல் ஷர்ட்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பிளெயின் ஷர்ட், அப்படி இல்லைன்னா ஒரு செக்டு ஷர்ட். அந்த செக்டு கூட அது க்ளீனாக இருக்கணும் அந்த செக். ஓகேவா? சும்மா அங்கே இங்கேன்னு ஒரு எம்ப்ராய்டர் மாதிரி இருக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா ஒரு பிரிண்டட் மாதிரி இருக்கக்கூடாது. அந்த செக் ஷர்ட் வந்து க்ளீனாக இருக்கணும் நண்பா. அப்போ தான் அது ஒரு கேஷுவலான ஷர்ட். அப்படி இல்லைன்னா ஒரு பிளெயின் கலர் ஷர்ட் உடுத்தலாம். அதுக்கப்புறம் வந்து ஒஃபிஷியலாக நீங்கள் உடுத்தும் போது ஷர்ட்டுக்கு மேலே ஒரு கோட்டோ பிளேசஸோ அப்படி இல்லைன்னா ஒரு ஓவர் கோட் அந்த மாதிரி உடுத்தி ஒஃபிஷியலாக உடுத்தலாம். அப்படி இல்லைன்னா செமி கேஷுவல்னால் ஒரு ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட்டையோ அப்படி உடுத்துக்கிட்டு உங்களால் அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இந்த ஷர்ட் உடுத்தும் போது நீங்கள் மெயினாக பார்க்க வேண்டிய சில பல விஷயங்கள் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம கதைக்க போகிறோம். நீங்கள் ஒரு லாங் ஸ்லீவ் ஷர்ட் போடுறீங்கன்னா கண்டிப்பாக கையை மடித்து போடுறவங்க இங்கே அதிகமாக இருப்பீங்க. ஏன்னா அது நல்லாயிருக்கும். ஒரு லாங் ஸ்லீவ் ஷர்ட் போட்டு அதை ஃபோல்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு வாட்ச் போட்டு பிரேஸ்லெட் போட்டு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் தான் அந்த ஸ்டைலு. ஸோ நீங்கள் இந்த ஷர்ட் உடுத்தும் போது நீங்கள் ஃபோல்ட் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மைண்டில் வச்சுக்க வேண்டிய விஷயம், ஒரு டெய்லர்கிட்ட நீங்கள் ஷர்ட் எடுக்கிறீங்கனாலும் சரி, இங்கே ஒரு பட்டன் வரும் நண்பா. அந்த பட்டன் சரியாக இருக்கான்னு பாருங்கள். இந்த கப்பில் இல்லை, கப்புக்கு கீழே ஒரு பட்டன் வரும். அப்படியும் இல்லைன்னா நீங்கள் கடையில் போயிட்டு வாங்குறீங்கன்னா அதை பார்த்தே எடுங்க. அந்த பட்டனை போட்டுட்டு நீங்கள் ஃபோல்ட் பண்ணும்போது அந்த ஃபோல்டு வந்து இன்னும் டைட்டாக தெரியும். அப்போது அந்த டைட் வந்து இன்னும் க்ளீனாக காட்டும். அப்படி இல்லைன்னா ஃபோல்டு வந்து அங்கே இங்கே தொங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ ஷர்ட் பார்த்து எடுக்கும்போது ஃபோல்ட் பண்ணுறதுக்கு கீழே ஒரு பட்டன் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அந்த பட்டன் வந்து நீங்கள் ஃபோல்ட் பண்ணுற சேஞ்சஸை இன்னும் கொஞ்சம் சேஞ்சாக காட்டும். அது ஒரு அழகை கூட்டி காட்டுற விஷயந்தான். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் ஷர்ட்ஸ் மோஸ்ட்லி வேர் பண்ணும்போது ஒரு இன்னர் வேர் பண்ணுவீங்க இல்லையா? கண்டிப்பாக ஸ்கின்னி மாதிரி ஒரு வேர் பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் ஷர்ட்ஸ் நீங்கள் பார்த்து எடுக்கும்போது ஸ்ட்ரைப் ஷர்ட் உடுத்துறவராக இருந்தால் இந்த விஷயத்தை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு குட்டியான விஷயம் தான், ஆனால் நிறைய சேஞ்சஸ் பண்ணுது லைஃப்பில். ஸ்ட்ரைப் உடுத்தும்போது நீங்கள் கீழே வர்ற மாதிரி ஸ்ட்ரைப் உடுத்துவீங்களா இருந்தால் அது உங்களை உயரமாக காட்டும். இதே நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வர்ற மாதிரி ஸ்ட்ரைப் உடுத்துவீங்களா இருந்தால் அது உங்களை குண்டாக காட்டும். புரியுதா? இது ஒரு குட்டி சயின்ஸ் மாதிரி விஷயம்தான். இந்த விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் மைண்டில் வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். அடுத்த வாட்டி நீங்கள் ஸ்ட்ரைப் ஷர்ட் எடுக்கும்போது பார்த்து வாங்கிக்கோங்க. நீங்கள் ஒரு உயரம் கம்மியான ஆளாக இருந்தால் உயரமாக தெரியறதுக்கு அப்படி வாங்கலாம். அப்படி இல்லைனா குண்டாக தெரியணும்னா இப்படி வாங்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் குண்டாக இருக்கீங்க ஆல்ரெடினா இப்படி ஸ்ட்ரைப் வாங்கும்போது யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயங்களை வந்து பார்த்து நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஷர்ட் உடுத்தும் போது இந்த விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஒரு ஷர்ட் உடுத்தும் போது இந்த விஷயங்களை நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஷர்ட் உடுத்தும் போது நீங்கள் உங்கள் செஸ்ட்டை வந்து வைடாக இருக்குது அப்படின்னா செஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்குது, நீங்கள் குண்டாக இருக்கீங்கன்னா மேலே இருக்கிற பட்டனை கழட்டி விட்டுருங்க. மேலே இருக்கிற கொலர் பட்டனில் அதுக்கு கீழே இருக்கிற பட்டனையும் கழட்டி விட்டுருங்க. அது பெருசாக தெரியாது. அதை வந்து ரொம்ப கழட்டி விட்டு இப்படி விரித்து வச்சாதான் ரொம்ப ரவுடிசம் மாதிரிலாம் இருப்பீங்க. ஆனால் அது நார்மலாக விட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும் நண்பா. ஸோ அதை அப்படி மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதுவும் ஒரு குட்டியான டிப்பு தான். அதையும் செஞ்சு உங்களுக்கு ஒரு சேஞ்சஸ் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உடுத்துகிற ஒரு ஷர்ட்டில் கூட நிறையா சேஞ்சஸ் பண்ணி உங்களோட சேஞ்சஸ் பார்க்கலாம். ஸோ நீங்கள் பார்க்குற கண்ணாடி, அப்படி இல்லைன்னா கடந்து போகிற கடைகளில் இருக்கிற கண்ணாடிகள், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்களே உங்களை பார்த்துக்கிட்டு போவீங்க ரோட்டில். அந்த இடத்துல நீங்கள் அழகாக தெரியணும்னா உங்களோட விஷயங்களை நீங்கள் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். ஸோ இந்த விஷயங்களை சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு லைஃப்பில் ஈஸியாக இருக்கும், ஒரு லைஃப்பில் ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லான விஷயமாகவும் இருக்கும். ஸோ நாங்கள் அடுத்ததாக பார்க்க போகிறது, ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி ஹீரோஸை பார்த்து அப்படி இல்லைன்னா ஒரு மூவியை பார்த்து உங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் நீங்கள் வளர்த்துக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ஒரு ஹீரோவை எடுத்து அவரோட ஃபஸ்ட்டு மூவிலேருந்து இப்போ மூவி வரைக்கும் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங்ஸ் அவர் யூஸ் பண்ணியிருக்காரு, அவரோட கேரக்டர் என்ன மாதிரி, இதே ட்ரெஸ்ஸிங்கை தான் அவர் மூவிஸ்லையும் யூஸ் பண்ணி வெளியேயும் யூஸ் பண்ணுறாரா, மூவிஸுக்கு வெளியே ப்ரமோஷன்ஸ் பேக் ஸ்டேஜ்லலாம் யூஸ் பண்ணுறாரா அப்படின்றத நாங்கள் பார்த்தே ஆகணும். ஏன்னா அவர் மூவிஸில் யூஸ் பண்ணுற துணியை தான் நாங்கள் பார்த்து நாங்கள் இன்ஸ்பயர் ஆகிக்கிட்டு இருக்கோம். வெளியே உடுத்துகிற துணியை தான் நாங்கள் பார்க்கணும், அதையும் பார்க்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் பாட்டுக்கு போயிடலாம். ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஹீரோவோட ஃபிசிக்கை எடுத்து தான் பார்க்க போகிறோம், அப்படின்னா அவரோட ஃபேஷன் எடுத்து தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இந்த வாரம் பார்க்க போகிறது சிவகார்த்திகேயனோட ஃபிசிக் அண்ட் ஃபேஷன் பற்றி தான். ஸோ ஓகேவா, ஏன் சிவகார்த்திகேயனோட பார்க்குறோன்னா, இப்போது கோலிவுட் இண்டஸ்ட்ரியில் நமக்கு தெரிஞ்ச தமிழ் மூவி இண்டஸ்ட்ரியில் வந்து ரொம்ப பேசப்படுற ஹீரோவாக இருக்கிறது சிவகார்த்திகேயன். ஹீரோவாக மட்டும் இல்லை, அவரோட ஃபிசிக்கு கூட அவரோட பாடிக்கு கூட இப்போ ரீசெண்டாக ரொம்ப பேசப்படுற ஒரு ஹீரோவாக இருக்கார். ஏன்னா அமரன் படத்தில் அவரோட ஃபிசிக் வந்து எப்படி அவரோட ஸ்டார்டிங் மூவிஸில் இருந்த ஃபிசிக்கை விட ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்றது வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரிய வியர்ப்பே உள்ளாயிருக்கு. ஸோ இந்த விஷயத்தை பற்றி நம்ம பார்த்தே ஆகணும். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம கதைக்க போகிறது அவரோட ஃபேஷனை வச்சு நம்ம என்ன சேஞ்ச் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அவரை பார்த்து நம்ம ஏன் இன்ஸ்பயர் ஆகணும் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ போயிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது மெரினா படத்தில் அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு. இவரோட ஃபஸ்ட்டு படம் தான் மெரினா அப்படின்ற படம் வந்து. ஸோ இந்த படத்தில் வந்து அவர் ஒரு லாங் ஸ்லீவ் ஷர்ட், அதை ஃபுல்லாக கூட மடிக்காமல், அவர் மூஞ்சி கூட கழுவாமல், ஒரு முடியை கூட க்ளீனாக வச்சுக்காமல், ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸான ஒரு பையன் அப்படின்ற மாதிரி காட்டுற ஒரு கேரக்டரோட தான் இருப்பார். ஸோ அந்த படத்தில் அந்த கேரக்டருக்கு அந்த ட்ரெஸ்ஸிங் ஓகேவாக இருந்துச்சு. ஏன்னா அக்செப்ட் பண்ணிக்கணும், ஒரு கேர்லெஸ்ஸான பையன் அவன் ட்ரெஸ்ஸில் கூட எப்படி கேர்லெஸ்ஸாக தான் இருப்பான்னு. ஸோ நீங்கள் கேர்லெஸ்ஸான பையனாக இருக்காதீங்க, உங்களோட ட்ரெஸ்ஸிங்கில் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்ததாக வந்து எஸ்கேயோட சிவகார்த்திகேயனோட ட்ரெஸ்ஸிங் பற்றி கதைக்கும் போது ரொம்ப ஒரு ட்ரெஸ்ஸிங்ஸில் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த படம்னா மான் கராத்தே அப்படின்னு சொல்கிற படம். இந்த மான் கராத்தே படத்தில் கூட அவர் ஒரு லோக்கல் ஏரியாவில் இருக்கிற கேரக்டராக காட்டியிருந்தாலும் அவரோட ட்ரெஸ்ஸிங்கில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்து அவர் வந்து ரொம்ப கெத்தான ஒரு கேரக்டருங்க. மான் கராத்தே பீட்டர் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கெத்தான பேர், ஒரு ஃபன்னான பேர் தான். இப்போ இங்கே இருக்கிற புள்ளைங்கோ மாதிரி கேரக்டராக தான் அவர் அதில் இருந்திருப்பார். ஆனால் புள்ளைங்கோ மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் அவர் யூஸ் பண்ணியிருக்க மாட்டார். ஒரு நல்ல பிராண்டட் ஷர்ட்டாக இருக்கலாம், அதுக்கு மேலே ஒரு ஓவர் கோட்டாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு கோட் யூஸ் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி நிறையா ட்ரெஸ்ஸிங்கில் வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அவரோட கேரக்டருக்காக இருக்கட்டும், அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி அவரோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். அதில் நிறையா சேஞ்சஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வேலைக்காரன் படங்களில் மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அவர் ஒரு ஸ்லம்மில் இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர், மாவீரன் படங்கள்லையும் அந்த மாதிரி படமாக தான் இருக்கும். ஸோ அந்த படங்களில் வந்து ஒரு சாதாரண ஷர்ட் அண்ட் ஜீன்ஸோடு தான் இருப்பார். அதில் கூட நான் சொன்ன மாதிரியே முடியெலாம் வந்து பெருசாக கேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஹேர் ஸ்டைல்ஸில் சும்மா ஒரு ஃப்ரீயாக விட்டுருக்கிற மாதிரி ஹேராக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அந்த ஸ்டைல் இருக்கும். ஸோ இன்னொரு கொஸ்டியூம் பற்றி கதைக்க வேண்டிய இன்னொரு மெயினான படங்கள் வந்து ரஜினி முருகன் அண்ட் வருத்தப்படாத வாலிபர் சங்கம். இதில் வந்து ஒரு வில்லேஜ் பாய் மாதிரி காட்டியிருப்பாங்க. இதில் வந்து அவரோட சட்டை எல்லாம் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அங்கங்கே கிழிச்சு கிழிச்சு ஒவ்வொரு இடங்களில் ஒவ்வொரு கலரில் ஒரு மாதிரி ஒரு ப்ளஷ்ஷான ஒரு கலர் கான்ட்ராஸ்டில் தான் இருக்கும். பார்க்கும்போதே செட்ரேட்டடாக இருக்கும், பார்க்கும்போதே ஒரு மாதிரி கலர்ஃபுல்லான கேரக்டராக இருக்கும். ஆனால் வில்லேஜில் இருக்கிற பசங்களுக்கிட்டே நான் கேட்குறேன்ப்பா, இப்படி இல்லாமல் நீங்கள் உடுத்துறீங்க? இல்லை இல்லை. ஸோ புரிஞ்சுக்கங்க, வில்லேஜில் இப்படி தான் இருப்பாங்க நல்ல கெத்தான பசங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த படத்தில் இப்படி காட்டியிருப்பாங்க. ஆனால் வில்லேஜில் இருக்கவங்கலாம் இப்படி உடுத்துறவங்க இல்லை. அப்படியே பக்கத்தில் இருக்கிற சூரி கேரக்டரை பாருங்களேன், அவர் கரெக்டான ஒரு ட்ரெஸ் கோடில் இருப்பார் வில்லேஜில் இருக்கிற மாதிரி. ஸோ நீங்கள் ஒரு வில்லேஜ் பையனாக இருக்கலாம், இல்லைன்னா வில்லேஜ்லேருந்து சிட்டிக்கு வர பையனாக இருக்கலாம். அந்த கேரக்டரை பார்த்து அதே மாதிரி உடுத்தணும்னு இல்லை. ஏன்னா அந்த கேரக்டர் அது ஒரு ஃபன்னி காமிக்கலான கேரக்டர், அதனால் உடுத்திருக்காங்க. நீங்கள் இங்கே வந்து இந்த மாதிரி உடுத்துறீங்கன்னா உங்களுக்கே உங்களை பற்றி இருக்கிற கான்ஃபிடென்ட் போயிடும். என்ன எல்லாரும் க்ளீனாக உடுத்திருக்காங்க, நம்ம மட்டும் கலர் கலராக உடுத்து ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஸோ அந்த படத்தில் பார்த்து நீங்கள் இன்ஸ்பயர் ஆகணும்னு இல்லை, நீங்கள் உங்களோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணணும் நண்பா. ஓகே, நம்ம அடுத்ததாக வந்து இன்னொரு ட்ரெஸ்ஸிங் பற்றி கதைக்க வேண்டிய அவரோட மெயினான படம் தான் ஹீரோ. ஹீரோ படத்தில் வந்து ஃபஸ்ட் செட்டில் இருந்தே அவர் வந்து ஒரு நார்மலான ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பார். ஒரு ஸ்லம்மில் இல்லைனா லோக்கல் ஏரியாவில் இருக்கிற கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஷர்ட், டிஷர்ட், பேண்ட்டு, அப்படி இல்லைனா காலத்தில் ஒரு சாதாரணமான செயின், அந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயிலிங்ஸ் தான் இருக்கும். ஆனால் இந்த ஹீரோ கேரக்டருக்கு சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் அவரோட காஸ்டியூம் வர்றதுக்கு ஒரு நல்ல ஃபிசிக் இருந்தே ஆகணும்.
நல்ல ஃபிசிக் ஒன்று இருந்தால் தான் அந்த ஒரு சூப்பர் ஹீரோ காஸ்டியூம் அழகாக தெரியும், புரியுதா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஃபிசிக் மெயின்டைன் பண்ணிட்டு தான் அந்த சூப்பர் ஹீரோ காஸ்டியூம் எடுத்திருப்பார். ஏன்னா அவரோட லாஸ்ட் ஃப்ரேம்ல எல்லாம் அவர் சூப்பர் ஹீரோ மாதிரி வந்து நிற்கும்போது அந்த கேரக்டரோட ஃபிசிக் நல்லா இல்லைன்னா அந்த கேரக்டர் நல்லா இருக்காது. ஸோ நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ ட்ரெஸ் பண்ணணும், அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு சூப்பர் ஹீரோ மாதிரி காட்டிக்கிற மாதிரி ஒரு ட்ரெஸ் பண்ணணும்னா உங்களோட ஃபிசிக்கில் நிறையா ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா சிவகார்த்திகேயன் கூட மெரினா படத்தில் இருக்கிற ஃபிசிக்கோட சூப்பர் ஹீரோ படம் நடிச்சிருந்தால் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபிசிக் வச்சுக்கணும். நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸிங்கில் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கீங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸிங் தான் நான் பண்ணணும்பா, மாடல் மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணணும்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த மாடலோட ஃபிசிக்கை நீங்கள் பார்த்துக்கணும். அந்த மாடலோட ஃபிசிக்கில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்போ தான் அவரோட ட்ரெஸ்ஸிங்கும் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகும், புரியுதா? அதுக்கடுத்து ட்ரெஸ்ஸிங்கில் ஒரு பெரிய சேஞ்ச் பண்ண ஒரு படமாக இருக்கிறது தான் அயலான் மூவி. அயலான் மூவி வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எடுத்து ரொம்ப வருஷங்களுக்கு அப்புறம் தான் ரிலீஸ் ஆகிருந்துச்சு, ஓகேவா? ஸோ இந்த படத்தில் வந்து ஃபஸ்ட் ஸ்டேஜ் அந்த ஒரு ஃபஸ்ட் ஹாஃபில் வந்து ஃபுல்லாகவே ஒரு வில்லேஜ் பாய்க்கான செக்டு ஷர்ட்டு, ஒரு பேண்ட்டு, அப்படி இல்லைன்னா ஒரு ஷார்ட் ஸ்லீவ் ஷர்ட்டு, அந்த மாதிரி சாதாரணமான ஒரு ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவருக்கு இந்த சூப்பர் பவர் கிடைச்சதுக்கப்புறம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள், சாதாரணமாக உடுத்துகிற ஷர்ட் கூட கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கிற மாதிரி தெரியும். அதே பட்சத்தில் இன்னொரு டிஷர்ட்டாக இருக்கணும், ஜாக்கெட்டாக இருக்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி ஒரு செயினாக இருக்கட்டும், அப்படி இல்லைனா வாட்சில் இருக்கட்டும், பிரேஸ்லெட்லையாக இருக்கட்டும், நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சூப்பர் ஹீரோ கேரக்டர் அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கு அவரோட ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபிசிக் அண்ட் ஃபஸ்ட்டு இருக்கிற ஃபேஷன் ஸ்டைலையே கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி ஒரு லுக் கொடுத்துருப்பாங்க இந்த சூப்பர் ஹீரோ பவர்ஸ் கிடைச்ச சிவகார்த்திகேயனுக்கு. ஸோ புரிஞ்சுக்கோ நண்பா, நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கிறவன் தான் சூப்பர் ஹீரோவாக கூட தெரியுறான். ஸோ அழகாக உடுத்து அப்போ தான் நீயும் ஒரு சூப்பர் ஹீரோவாக தெரிவ. ஓகே, நம்ம எண்டுக்கு வந்துடலாம். ஸோ அடுத்ததாக வந்து அமரன் படத்தில் அவரோட ஃபிசிக். இதுதான் மெயினாக இப்போ நிறையா இடங்களில் கதைக்கப்படுற ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் பார்க்கணும், மெரினா படத்தில் இருந்து அமரன் படம் வரைக்குமே அவரோட ஃபிசிக்கில் நிறையா சேஞ்சஸ் இருக்குது. மெரினா படத்தில் இருக்கிற ஃபிசிக்குக்கும், அதுக்கப்புறம் மான்கராத்தே, அதுக்கப்புறம் காக்கி சட்டை, அதுக்கப்புறம் அயலான், அந்த மாதிரி படங்களில் இருக்கிற ஃபிசிக்குக்கும் நிறையா சேஞ்சஸ். ஸோ ஒரு ஆர்மி மேனுக்கு ஏற்ற செம்ம ஃபிசிக் ஒன்று இருக்கும். ஆனால் இதில் ஒரு பெரிய மிஸ்டேக் இருக்குது இந்த ஃபிசிக்கில். என்னென்னு யாராச்சும் நோட் பண்ணியிருக்கீங்களா? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ட்ராப்ஸ் வந்து ரொம்ப பெருசாக தெரியும். இந்த ஷோல்டர்ஸ், பைசப்ஸுக்கெல்லாம் விட இந்த ட்ராப்ஸு தனியாக தெரியும். ப்ராக் லெஸ்னர் மாதிரி ஒரு பாடியாக இருந்தால் இந்த ட்ராப்ஸ் பெருசாக தெரிகிறது ஓகே. ஆனால் இந்த பாடிக்கு வந்து இந்த ட்ராப்ஸ் பெருசாக தெரிகிறது ஒரு மிஸ்டேக்காக தான் தெரியுது. மூவியில் வந்து கூட ஒரு சீனில் மட்டும்தான், இல்லைனா ஒரு 2-3 சீனில் மட்டும்தான் இவர் ஒரு ஸ்கின்னியோட வர மாதிரி காட்டியிருப்பாங்க. அந்த ட்ராப்பை மறைக்கிற மாதிரி துணிகள் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க நிறைய சீன்ஸில். ஒரு ஆர்மி மேன் காஸ்டியூமாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுற ஜாக்கெட்ஸ், அப்படி இல்லைன்னா அதுக்கும் முன்னாடி யூஸ் பண்ணுற ஒரு ஹூடியாக இருக்கட்டும், அது கூட அவரோட ட்ராப்பை மறைக்கிற மாதிரி தான் இருக்கும். புரியுதா? ஸோ படத்தில் யூஸ் பண்ணுற நிறைய காஸ்டியூம்ஸ் வந்து அவரோட ட்ராப்பை கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த ட்ராப்பில் என்ன விஷயம் இருக்குது?
இவர் ஒர்க் அவுட் பண்ணும்போது இந்த ட்ராப்புக்கு வந்து அதிகமாக ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாரா இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது எல்லாமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணுற மசிலுக்கு ஒர்க் ஆகாது, ஓகேவா? ஸோ இவர் ஒர்க் அவுட் பண்ணும்போது ட்ராப்புக்கு அதிகமாக ஒர்க் அவுட் ஆகியிருக்கலாம். அதனால் இவரோட ட்ராப் மிஸ்டேக்காக தெரியுது. ஸோ படத்தை தவிர்த்து இவர் வெளியே வரும்போது இந்த ட்ராப்பை மறைக்கணும் இல்லையா? இது ஒரு மிஸ்டேக்காக தெரிகிறது, இது ஒரு ஃபிசிக்கலாக அழகாக தெரியலை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கே தெரியுது. அப்போ அவருக்கு தெரியாமல் இருக்குமா? அவரோட காஸ்டியூம் டிசைனருக்கு தான் தெரியாமல் இருக்குமா? ஸோ இந்த விஷயத்தை வந்து எப்படி அவங்க மறைக்கிறாங்கன்னா, ஒரு ஓவர் சைஸ் டிஷர்ட் தான் மோஸ்ட்லி வேர் பண்ணுறாங்க. ஓவர் சைஸ் டிஷர்ட்டில் கூட ஒரு ஹை நெக் டிஷர்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த நெக்கை மறைக்கிற மாதிரி ஒரு டிஷர்ட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அவரோட ட்ராப் பெருசாக இருந்தாலும் குட்டியாக தான் தெரியும், கொஞ்சம் கம்மியாக தெரியும். ஆனால் இந்த ஹை நெக் டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணும்போது டைட்டான ஒரு டிஷர்ட் பண்ணால் நல்லா இருக்காது. அதனாலேயே ஓவர் சைஸ் டிஷர்ட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ வெளியே வரும்போது இவர் இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் யூஸ் பண்ணுறாரு, ஏன்னா அவரோட மிஸ்டேக்கை தெரியாமல் இருக்கிறதுக்கு. ஸோ நீங்கள் அவர் படத்தில் இருக்கிற மாதிரியே தான் மெயின்டைன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா படத்தில் அவரோட மிஸ்டேக்ஸை காட்ட முடியாது. ஏன்னா அவரோட ஃபிசிக் அப்படி தான் இருந்திருக்கணும். நீங்கள் படத்தில் இருக்கிற ட்ரெஸ்ஸிங்ஸை வச்சு தான் நீங்கள் இன்ஸ்பயர் ஆகுறீங்கன்னா கஷ்டம். ஸோ அவரோட பேக் ஸ்டேஜில் இருக்கிற ட்ரெஸ்ஸிங்ஸையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், நீங்கள் பார்க்கணும், அதிலிருந்தும் சில டிப்ஸ் எடுத்துக்கணும். ஸோ புரிஞ்சுக்கங்க, இந்த மாதிரி குட்டி குட்டி சேஞ்சஸ் கூட உங்கள் லைஃப்பில் பண்ணலாம். ஏன்னா அவரோட மிஸ்டேக்காக இருக்கிற ட்ராப்பை ஃபேஷன் மூலியமாக அவரை மறைச்சி வச்சிருக்காரு. உங்கள் மிஸ்டேக்காக உங்களோட ஹிப் செட் இருக்கலாம், அப்படின்னா வயிறு இருக்கலாம், அப்படின்னா ஷோல்டர்ஸ் இருக்கலாம், பேக் இருக்கலாம். இது எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஃபேஷன் டிப்பாலோ ஒரு ட்ரெஸ்ஸிங்னால மாற்றலாம். இதை நான் டெய்லி ஒரு ஒரு எபிசோடாக கொண்டு வந்து உங்கள் கூட சேர்க்குறேன், ஓகேவா? ஸோ நீங்கள் இதை இந்த ஷோவில் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியில் வந்து கண்டிப்பாக பார்த்து உங்களுக்கு லைஃப்பில் இருக்கிற சேஞ்சஸை பார்த்து பண்ணிக்கலாம் நண்பா. ஸோ நம்ம எண்டுக்கு வந்தாச்சு. நிறைய விஷயம் பேசியிருப்போம். நம்ம கண்ணை பற்றி கதைச்சிருந்தோம், ஆட்டிடியூட் பற்றி கதைச்சிருந்தோம், ஷர்ட்டை பற்றி கதைச்சிருந்தோம், ஒரு ஹீரோவை பற்றி கதைச்சிருந்தோம். இந்த மாதிரி நிறைய விஷயம் கதைச்சிக்கிட்டே போயிருந்தோம் இல்லையா? ஸோ இதெல்லாம் யாருக்காக? உனக்காக. இன்னொருத்தர் உன்னை பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, ஜட்ஜ் பண்ணுறாங்க, அப்படின்னா உன்னை கலாய்க்கிறாங்க மாதிரி இருக்கா? இல்லை நண்பா, உனக்காக. உனக்குள்ளே இருக்கிறவன் சாட்டிஸ்ஃபை ஆகலை உன்னை வச்சு, ஓகேவா? நீ எப்போ உன்னோட ஃபிசிக்கோட சாட்டிஸ்ஃபை ஆகலையோ இல்லைன்னா உன்னோட ஃபேஷனோட சாட்டிஸ்ஃபை ஆகலையோ அப்போ தான் நீ அதை சேஞ்ச் பண்ணிக்க ரெடி ஆகுவ. இன்னொருத்தர் கதைக்கிறாங்க, இன்னொருத்தர் பேசுகிறாங்க, இன்னொருத்தர் இன்னொரு கதை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்களை நீ சேஞ்ச் பண்ண நினச்சேன்னா சேஞ்ச் பண்ண மாட்டேன், ஆனால் மைண்டில் இருக்கும். இதுவே உனக்காக நீ சேஞ்ச் பண்ணிக்கணும்னு நினச்சாதான் நீ சேஞ்ச் பண்ணிப்ப. ஸோ புரிஞ்சுக்க நண்பா, உன் வாழ்க்கை உன் கையில். அதே மாதிரி உன்னோட ஃபேஷன் உன்னோட ஃபிட்னஸும் உன் கையில் தான். அதுக்கு தேவையான டிப்ஸை கொடுக்குறவன் மட்டும்தான் நான் வாரம் வாரம் வந்து உனக்கு இதுக்கு தேவையான டிப்ஸையும் அதுக்கு தேவையான மைண்டையும் நான் உனக்கு கொடுக்குறேன். ஸோ ஷோ மூலியமாக கலந்துக்கோ. இந்த ஷோவோட பேர் வர்ணங்கள் ஆயிரம். அடுத்த வாரமும் இன்னொரு டிப்போட இன்னொரு ஆளோட நான் வந்து கதைக்கிறேன். போயிட்டு வாங்க. டாட்டா.